உணர்தல் தான்.
உணர்தல்.
நான் உனக்கு நாடகம்னு சொல்கிறதுனால ஒன்று சொல்கிறேன் உனக்கு. இந்த கேள்வியை நான் ஒரு நாடகத்தில் எழுப்பினேன். அந்த நாடகம் வந்து VS ராகவனும் ஸ்ரீகாந்தும் ஆக்ட் பண்ணது, ராஜா விட்டு கண்ணுக்குட்டி.
ஆ, ராஜா விட்டு கண்ணுக்குட்டி.
என்னுடைய நாடகம் தான் அது. அந்த நாடகத்தில் கடவுள் இருக்காரா இல்லையா அதை நிரூபி அப்படின்னா, அவர் ஒருத்தர் ஒரு பாதிரியார், கிறிஸ்டியன் பாதிரியார் வருவார். இப்போ இது யார்? உன்னுடைய அம்மா. அது யார்? உன்னுடைய அப்பா. அப்பான்னு எப்படி எப்படி நிரூபிப்ப, எப்படி தெரியும்? அம்மா சொன்னாங்க இவர் தான் உன் அப்பான்னு.
அம்மா சொன்னா.
சரி, அம்மா போய் சொல்லியிருக்கலாம் இல்லையா?
ஆ,
எங்கள் அம்மா அப்படியெல்லாம் சொல்ல மாட்டா பத்தினி அப்படின்னு நான் நினைக்கிறேன். கரெக்ட். அல்லது எங்கள் அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து எடுத்த கல்யாண ஃபோட்டோ இருக்குது. கல்யாண ஃபோட்டோவில் கணவன் மனைவின்னு காட்டும், ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ்லேயும் இருக்கும்.
அப்பா அம்மான்னு காட்டு.
அப்பாங்கிறதுக்கு என்ன கேரண்டி? அம்மா சொல்கிற ஒரு வார்த்தையை நம்புகிற. ஆனால் உங்கள் அம்மாவை பார்த்து அம்மா இவர் தான் என் அப்பா நிரூபின்னு கேட்குறேன்னா உங்கள் அம்மா எப்படி நிரூபிக்க முடியும்?
ம்,
அதனால தான் God is a fact which can be approved cannot be ப்ரூவ்டுன்னு dialogue வரும்.
Haha, beautiful beautiful.
VS Raghavan பேசுவார், நிரூபிக்க முடியாது. இது பியூட்டிஃபுல் டைலாகாக இருக்கிறதும் ராமநாராயணன் ஒரு படத்தில் கிளப்பி இதை வச்சுக்கிட்டார்.